பழைய சாதம் ரொம்ப மீந்தி போயிடுச்சுன்னா நம்ம காக்கா பூனைக்கெல்லாம் போட்டுட்டு மிச்சம் இன்னும் கூட அதிகமாக இருந்துச்சுன்னா அது தயிர் சாதமாக செஞ்சு நம்ம சாப்பிட்டுடுவோம் காலையிலேயே. ஆனால் கிளைமேட் வந்து ஒத்துக்கலை, ரொம்ப கோல்டாகிடும் தயிர் சாதம் சாப்பிட்டா. ஆனால் நம்ம இதை வந்து புளி சாதமாக மாற்றி சாப்பிட்லாம். அப்படி தான் இன்றைக்கி நான் சிம்பிள் புளி சாதமாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். இது வெங்காய புளி சாதம் அருமையாக இருக்கும். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு வெறும் பழைய சாதம் இருந்தாவே போதும், நம்ம ஒரு சுவையான ஒரு புளி சாதம் ரெடி பண்ணிடலாம். இப்போ நைட்டு சாதம்ங்கிறதுனால நம்ம நைட்டே கூட நம்ம புளி போட்டு ஊற வச்சிடலாம். ஆனால் நான் காலையில் தான் செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையானது வேர்க்கடலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், உளுந்து, கடலைப்பருப்பு, அவ்வளோதாங்க, வரமிளகா. இப்போ நான் இந்த சாதத்தில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்துட்டேன். உப்பு தேவையான அளவு உப்பு கலந்துட்டு நம்ம நல்லா கலந்து விடணும். கையிலே நல்லா கலந்து விட்டுட்டா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்பூனில் கலந்து விட்டேன். அதன் பிறகு கையில் தான் இலகுவாக இருந்தது, அதனால் நான் கையிலே நல்லா கலந்து விட்டுட்டேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அந்த நல்லா உடையும் அந்த சாதமெல்லாம். பிறகு நான் கையில் தான் அதை கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து புளி சாதம் தயார் பண்ணுறதுக்கு புளி தான் முக்கியமாக தேவை. புளி நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த புளி கரைச்சலை இதில் ஊற்ற போகிறேன். 2 பேருக்கு ஆகிற அளவு சாதம் தான் இது. அதனால் நம்ம திரும்பவும் கை போட்டு நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்ம கை போட்டு கலக்கும்போது கை மணம் சேர்த்து சாதம் நல்லா ருசிக்கும். இப்போ நான் அதை கலந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷம் விட்டுட்ட பிறகு தான் இப்போ நான் ஒரு வாணலியில் ஆயில் ஊற்றி, இது வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் பொறு பொறுன்னு இருக்கும். இதை நான் இடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். முக்கியமாக புளி சாதத்துக்கு பெருங்காயம் அவசியம் தேவை. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த சாதத்துக்கு தேவையான அளவு நான் போட்டேன். அரை அரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இதெல்லாம் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் தான். இப்போ நான் கருவேப்பிலையும் போட்டாச்சு. கருவேப்பிலை போடாமல் புளி சாதமே செய்யக்கூடாது. ஏன்னா கருவேப்பிலை தான் வாசனையே கொடுக்கும் புளி சாதத்துக்கு. இப்போ அதையும் சேர்த்தியாச்சு. இப்போ வரமிளகா தேவையான அளவு வரமிளகா. இது 2 பேருக்கு ஆகிற அளவு சாதம், அதனால் கொஞ்சமாக தான் வரமிளகாவும் போட்டேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பெருங்காயத்தூளும் நம்ம இதில் சேர்த்திடலாம். நான் வந்து பாருங்கள், இந்த அளவு பெருங்காயத்தூள், இடித்து வச்ச பெருங்காயத்தூள் இதில் சேர்த்திட்டேன்.
பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு வேர்க்கடலை இதில் சேர்த்தணுங்க. வேர்க்கடலை போடலைன்னா இந்த சாதத்துக்கு ஒரு தனி மதிப்பே இருக்காதுன்னு என்னுடைய கருத்து. அதனால் நான் வேர்க்கடலையும் போட்டு தாளித்து விட்டுட்டேன். நல்லா தாளித்து விட்டுட்டு அதன் பிறகு சாதத்தை எடுத்து இதில் கலக்க வேண்டியது தாங்க. உப்பு மஞ்சள் கலந்த சாதம். இப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி தழையும் போடணும். எல்லாம் செஞ்சிட்ட பிறகு இந்த கொத்தமல்லி தழை போட்டோம்னா, இப்போ கொத்தமல்லி தழை சில பேர் சாப்பிட மாட்டாங்க, எடுத்து வச்சுருவாங்க. ஆனால் இப்படி வதக்கி வச்சுட்டா அந்த வாசனையும் இருக்கும் சாதத்தில், எடுத்து வைக்க மாட்டாங்க, சாதத்தோடு சாப்பிட்ருவாங்க. அதனால நான் இப்போவே கொத்தமல்லி தழை போட்டுட்டேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம சாதத்தை இதில் கலந்து விட வேண்டியது தாங்க. நம்ம உப்பு செக் பண்ணி இதை கலந்த பிறகு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதன் பிறகு நம்ம தூள் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியில் லைட்டாக ஒரு 5-6 சொட்டு தண்ணியில் கலந்து உப்பை அப்புறம் கூட நம்ம இதில் மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் நான் வந்து கரெக்டாக உப்பு போட்டிருந்தேன், அதனால் தேவையில்லை. நம்ம பொடியாக தூவினா தான் அப்போ அங்கங்கே உப்பு உப்பாக தெரியும். அதனால தான் நான் தண்ணியில் கலந்து ஊற்ற சொன்னேன். இப்போ நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் பிறகு திரும்ப திரும்ப கலந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சாதமெல்லாம் சூடாகணும். இது பழைய சாதம் இல்லைங்களா, அதனால் திரும்ப திரும்ப கிளறிட்டே இருக்கணும். ஒரு 7-8 நிமிஷம் அப்படியே வச்சுருக்கணும். அந்த சாதம் சூடாகணும். இப்போ சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயமும் உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து நம்ம எடுத்து அதுதான் நமக்கு இந்த சாதத்துக்கு சைட் டிஷ்ஷு. இப்போ நான் சாதத்தை எடுத்து பிளேட்டில் போட்டுக்கிட்டேன். இன்றைக்கி இதுதாங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. அதனால் நான் இன்றைக்கி சாதத்தை வெங்காயத்தோடு சாப்பிட போகிறேன். இந்த புளி சாதத்தோடு இந்த வெங்காயம் போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அருமையாக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். இந்த கிராமத்துலலாம் இந்த மாதிரி தாங்க புளி சாதத்துக்கு வெங்காயம் போட்டு தாங்க சாப்பிடுவாங்க. அதுபோல் நானும் இன்றைக்கி இப்படி தான் செஞ்சேன். இந்த வெங்காய புளி சாதத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெங்காயத்தோடு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். இதை முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.